முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் மக்கள் வெள்ளத்தில் முதல் ஐஜேகே ஜே கே மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் இன்னைக்கு பாருங்க ஒரு கதாநாயகன் நேற்றுக்குதான் கட்சி ஆரம்பிக்கிற உறுப்பினர் படிவுன்னு ஏதோ அறிவிச்சாரோ அதுக்கு பேர் என்னமோ சொல்றாங்க கீகுலு ஏதோ ஆன்லைன் உறுப்பினர் அப்படியே அப்படி என்ன சொல்றாங்க ஆங்கிலம் நமக்கு அவ்வளவு புலமை கிடையாது அப்படியே எவ்வளவு பேர் காலையில பார்த்தா ஒரு பத்திரிகை விஜய் தொடங்கி அடுத்த சில நிமிடங்களில் இருபது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்தார்கள் அப்புறம் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் பிரத்தியோக செய்தி வெளியிட்டு இருக்கிறது ஒரு பெரிய ஊடகம் ஐம்பது லட்சம் பேர் ஏண்டா ஒரு நாற்பது ஆண்டு காலம் இந்த வாழ்வை பொது வாழ்வாய்க்கு அர்ப்பணித்து விட்டு உட்காந்திருக்கிற ஐயா மணியரசன் எங்க அண்ணன் திருமாவளவன் அண்ணன் தியாகு தூக்கு கயிறை வெறி முத்தமிட்டு இந்த தமிழ் சமூகத்திற்காக ஒரு சோழனப்பையை மாட்டிக்கிட்டு ஒரு வாட்டர் பாட்டில வச்சுக்கிட்டு டீயும் பிஸ்கட்டையும் பொறையும் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் சாப்பிட்டுட்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காக முழைக்கின்ற எண்ணற்ற என் தியாகிகளை இந்த தமிழ் சமூகத்தின் இளைய கூட்டம் தூக்கிட்டு விட்டு கூத்தாளிகளை தூக்கி வைத்து கொண்டாடுகிற இந்த நிலை உடைப்பட வேண்டும் உடைக்கப்பட வேண்டும் அதற்கு மீண்டும் எங்கள் தமிழரசனங்கள் தோன்ற வேண்டும் மீண்டும் எங்கள் ஐயா புலவர் கழியு இந்த மண்ணில் உருவாக வேண்டும் இன்னைக்கு நான் பேசிட்டு இப்படி கும்பலில் போனா விஜய் ரசிக்கிட்டு நூறு பேர் நம்மளை கள்ளால் அடிச்சா கூட கேட்க ஆள் இருக்காது அவனுக்கு யாரு இங்க யாரு தியாகு யார் வி அரசு யாரு பாவா இவருடைய சிந்தனையுடைய எழுத்து இவருடைய சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு இது எதை குறித்தும் அவனுக்கு தெரியாது நீ எப்படிதான் என் தலைவனை பேச முடியும் உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு என்றவா அப்படியேப்பட்ட வெறிப்பட்ட கூட்டத்தையே ஒரு கட்டத்தில் ஒரு பிரச்சனை வந்த போது பாபா பொட்டிகள் எல்லாம் என்னுடைய முந்திரி காட்டில்தான் இருந்தன அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரையும் எதிர்த்து தான் அரசியல் களத்தில் நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் நிற்கிறேன் ஆனால் என்ன செய்யறது எங்களை கொண்டு போய் கைது விட்டுவதற்கு முக்கியமான இடங்களில் சுட்டி காட்டுவதற்கு இது போன்ற இளைய தலைமுறைகள் வளர்ந்து வருகிறார்கள் திருமாவளவன் அண்ணனுக்கு அவருக்கு தனி ஒரு அவரே கையேடு கலைஞர் மாதிரி அவருடைய அரசியல் வாழ்வு படிச்சிங்கன்னா தெரியும் அவரே சொந்தமாக பார்த்திருக்க சட்டப்பல்கலை பழக்கும் போதே கையே கைப்பிரதி முன்னேறி வரும் எந்த ஒரு சாதி பலம் எந்த ஒரு பின்பலம் பணக்கார கார்பெட் நிறுவனம் பணக்கார முதலாளி அல்லது மாம மச்சான் உறவுகள் எவனும் தூக்கி விடாத ஒரு சுயமாக இந்த மண்ணின் தன் உழைப்பை மட்டுமே செலுத்தி இன்னைக்கு ஆகச்சிறந்த சிறந்த ஒரு தமிழ்நாட்டின் தலைமையாக ஒரு நீதியரசர் அவர் நினைச்சா இன்னொரு ஐ பிறந்த மாதிரி சந்திரில பணியில் இருக்கிற ஒரு அரசரை கூட்டு படத்தை தந்து வைக்க சொல்லலாம் இந்த வாய்ப்பை எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கு தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த சுயம்பாக உழைத்த உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரத்தை சாதி மதங்களை கடந்து நேற்று ஃபேஸ்புக்கில் என்னுடைய மகிழ்ச்சியா வன்னியர் சமூகம் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க அண்ணன் மேடைக்கு போறாரு ஒட்டுமொத்த குடும்பம் அப்படி வாஞ்சியோடு அவரை கட்டி பிடித்து முத்தமிட்டு அந்த திருமணத்துக்கு இந்த மாற்றம் இதையும் வரவேற்று பாராட்டுகின்ற என் சொந்த சமூக மக்கள் இருக்கிறார்கள் அதே சமூகம் நேத்துக்கு அண்ணன் கூட படம் போட்டு ஒரு பேனர் வச்சுருக்காங்க காஞ்சிபுரத்தில் எங்கள் வேணுகோபால் அவர்கள் என் வருகைக்காக அங்கே காஞ்சியில் இருக்கிற பொன்மொழி நீ வேல்முருகன் திருமாவளம் கூட ஒன்றா படம் பார்க்கலாம் ரெண்டு கோடியும் ஒன்றா போடலான்னு சொல்லி அந்த பேனரையும் அந்த கோடி கம்பத்தையும் உடச்சி நோறுக்கி கிழிச்சி அள்ளி போடலாம் இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம் ஆக நம்முடைய ஐயா ராஜேந்திர சோழனை போன்ற எங்களை போன்ற வளரும் இளைய தலைமுறையை கை தூக்கி விடுகின்ற ஆளுமைகள் இன்னமும் இருக்கிறார்கள் அவர்களை இது போன்ற மேடைகள் அங்கீகரித்து பாராட்டு ஊக்குவித்து அடுத்தடுத்து நம்மோடு களமாடிக்கொண்டிருக்கின்ற அந்த தமிழ்ச் சமூகத்தின் எழுத்தாளர்களை சிந்தனையாளர்களை இலக்கியவாதிகளை போற்றுவதும் அவரை பாராட்டுவதும் அவர் உச்சியிலேயே வைத்து கொண்டாட வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கின்ற இந்த தமிழ்ச் சமூகத்திற்கு இருக்கிறது இந்த அரங்குக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து ஆக மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்கான இந்த படத்திறப்பு புத்தக வெளியீட்டு விழா நினைவேந்த நீழாவிலே நானும் வரலாற்று பக்கங்களில் அந்த பதவிகளில் எனது பெயரையும் சேர்த்துக் கொள்வதற்கான நல்வாய்ப்பு வழங்கிய நீதியரசர் அவர்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி ஐயாவர்களுக்கு என் வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு பெறுகிறேன் நன்றி வணக்கம் முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டாட் காம் மக்கள் வெள்ளத்தில் முதந்த ஐஜே கே மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்